ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்று. தஸ்ய சாதோர் அபாபஷ்ய ப்ரூணஸ்ய பிரம்மவாதினக கதம் வதம் யதா பப்ரோர் மன்யதே சன் மதோ பவான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஷ்ய அவரின், சாதோ சிறந்த சாதுவின், அபாபஷ்ய பாவத்தையே செய்தறியாதவரின், புரூணஷ்ய கருவின், பிரம்மவாதின வேத ஞானத்தில் தேர்ச்சி பெற்றவர்களின், கதம் எப்படி, வதம் கொல்வது, யதா போன்றது, பப்ரோ ஒரு பசுவின், மன்யதே நீர் நினைக்கிறீர், சத்மத கற்றோரால் நன்கறியப்பட்ட, பவான் தாங்கள். டிரான்ஸ்லேஷன். தாங்கள் பிரசித்தி பெற்றவரும் கற்றோருக்கிடையில் வணங்கப்படுபவரும் ஆவீர். பாவமறியாத ஒரு சாதுவும் வேத வல் வல்லுனருமான இந்த பிராமணரை கொல்ல எப்படி துணிந்தீர்? இவரை கொல்வது கர்ப்பத்திலுள்ள ஒரு கருவை கொல்வது போலாகும், அல்லது ஒரு பசுவை கொல்வது போலாகும். பர்பட் பை ஷிலபிரபா ஜெய் ஷிலபிரபாத். அமரகோஷ அகராதியின் புரூனே அர்ப்பகே பாலகர்ப்பே என்ற வாக்கியத்தில் புரூண என்னும் சொல் பசுவையோ அல்லது கர்ப்பத்திலுள்ள சிசுவையோ குறிப்பிடுகிறது. வேத பண்பாட்டின்படி கர்ப்பத்தில் வளராத நிலையிலுள்ள கருவை கொல்வது ஒரு பிராமணரையோ அல்லது பசுவையோ கொன்ற பாவத்திற்கு நிகராகும். கருவிலுள்ள ஜீவராசி விருத்தியடையாத ஒரு நிலையில், அதாவது வளராத ஒரு நிலையில் இருக்கிறது. ரசாயனங்களின் சேர்க்கையால் உயிர் தோன்றுகிறது என்ற நவீன விஞ்ஞான தத்துவம் அர்த்தமற்றதாகும். விஞ்ஞானிகளால் ஜீவராசிகளை உண்டாக்க முடியாது. முட்டையிலிருந்து பிறக்கும் ஜீவராசிகளை கூட அவர்களால் உண்டாக்க முடியாது. முட்டைக்கு ஒப்பான ஒரு ரசாயன கலவையை ஏற்படுத்தி அதிலிருந்து உயிரை உண்டாக்க முடியும் என்ற விஞ்ஞானிகளின் கருத்து அர்த்தமற்றதாகும். குறிப்பிட்ட ரசாயன கலவையில் உயிர் இருக்கக்கூடும் என்ற அவர்களது விஞ்ஞான வ விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இத்தகைய ஒரு கலவையை இந்த அறிவில் குறைந்தவர்களால் உண்டாக்க முடியாது. இந்த பதம் புரூணஸ்ய வதம், அதாவது கருவை சிதைத்தல் என்று குறிப்பிடுகிறது. இது வேத இலக்கியத்தின் ஒரு சவாலாகும். ஜீவராசி ஜடப்பொருள்களின் ஒரு சேர்க்கை என்ற நாஸ்திக கருத்து அறியாமையால் எழுந்ததாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.